Maalu entertainment channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆர் அவர்களின் சண்டை காட்சிகள் இன்றளவும் பேசப்பட்டு வருகிறது என்றால் ஒவ்வொரு படத்திலும் ஒவ்வொரு புதுமையான சண்டை காட்சிகளை கையாண்டிருப்பார். அந்த காட்சிகளை நாம் பார்த்து கொண்டே இருந்தால் நமக்கு மெய்சிலிர்ப்பே ஏற்பட்டுவிடும். அந்த அளவுக்கு அந்த காட்சிகள் மிகவும் நுட்பமாகவும் உயிரோட்டம் உள்ளவையாகவும் அது அமைந்திருக்கும். அந்த வகையில் அவர் நடித்த சில சண்டை காட்சிகளை நாம் இப்போது காணலாம். மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் இரு வேடங்களில் நடித்த குடியிருந்த கோயில் திரைப்படத்தில் இடம்பெற்ற இந்த அனல் பறக்கும் சண்டை காட்சியில் எத்தனை வேகம் பாருங்கள். ஏவிஎம் நிறுவனம் தயாரித்த முதல் வண்ணப்படமான அன்பேவா திரைப்படத்தில் தம்மை விட அதிக எடை கொண்ட வில்லன் நடிகர் நெல்லூர் காந்தாராவை அசால்ட்டாக தூக்கி நிறுத்தும் நமது மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள். பொன்மனச்செம்மல் இரு வேடங்களில் நடித்த நீரும் நெருப்பும் திரைப்படத்தில் கரிகாலன் எம்ஜிஆர் போடுகின்ற இந்த கத்திச் சண்டையின் அழகை கொஞ்சம் பாருங்கள். ராமன் தேடிய சீதை திரைப்படத்தில் வில்லன் நடிகர் எஸ் ஏ அசோகனிடம் மக்கள் திலகம் எம்ஜிஆர் சுழன்று அழகாக திரும்பும் இந்த சண்டை காட்சியை பாருங்கள். ரகசிய போலீஸ் ஒன் ஒன் ஃபைவ் திரைப்படத்தில் மக்கள் திலகம் எம்ஜிஆரும் வில்லன் நடிகர் ஜஸ்டினும் மோதுகின்ற ஆக்ரோஷமான ஒரு சண்டை காட்சி. தேடி வந்த மாப்பிள்ளை திரைப்படத்தில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் மோதும் ஒரு அழகான சண்டை காட்சி. வில்லன் நடிகர்களை பந்தாடும் அந்த சுறுசுறுப்பை பாருங்கள். பிரபல திரைப்பட இயக்குனர் டி ஆர் ராமண்ணாவின் முதல் வண்ண திரைப்படமான பறக்கும் பாவை திரைப்படத்தில் குண்டுமணியுடன் மக்கள் திலகம் மோதும் ஒரு சண்டை காட்சி. மக்கள் திலகம் பொன்மனச்செம்மல் எம்ஜிஆரின் நூறாவது படமும் ஜெமினி பிலிம்ஸ் நிறுவனத்தின் முதல் வண்ண படமுமான ஒளிவிளக்கு திரைப்படத்தில் வில்லன் நடிகர் ஆர் எஸ் மனோகருடன் மக்கள் திலகம் மோதும் ஒரு அருமையான சண்டை காட்சி.
ஜெயந்தி பிலிம்ஸ் நிறுவனத்தின் முதல் படைப்பான மாட்டுக்காரவேலன் திரைப்படத்தில் வில்லன்கள் நடுவே மக்கள் திலகம் புகுந்து தாவிச் சென்று சண்டையிடும் ஒரு அருமையான சண்டை காட்சி. என் கடமை திரைப்படத்தில் நேர்மை தவறாத போலீஸ் அதிகாரியாக நடித்த மக்கள் திலகம் வில்லன்களை கண்காணிக்கும் ஒரு கூர்மையான பார்வை. வசூல் சக்கரவர்த்தி எம்ஜிஆர் அவர்கள் கடைசியாக நடித்த கருப்பு வெள்ளை திரைப்படமான அன்னமிட்ட கை திரைப்படத்தில் வில்லன்களிடம் மோதும் ஒரு சண்டை காட்சி. மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் சண்டை காட்சியில் அவர் காட்டுகின்ற வேகம் நம்மையே பிரமிக்க வைக்கும் அளவுக்கு இருக்கும். இதோ ஒரு சண்டை காட்சி. அன்பேவா திரைப்படத்தில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் வில்லன் நடிகர் நெல்லூர் காந்தாராவிடம் மோதுகின்ற சண்டை காட்சியின் போது அவர் விலகிச் செல்லும் அழகை பாருங்கள். நீரும் நெருப்பும் திரைப்படத்தில் இடம்பெற்ற ஒரு சண்டை காட்சியின் போது வில்லன் நடிகர் எஸ் ஏ அசோகன் மக்கள் திலகத்தை பார்த்து அதிர்ச்சி அடையும் காட்சி.
உனக்கு எப்படி உயிர் வந்தது? எப்ப உயிர் போச்சு திரும்பி வர்றதுக்கு? உயிர் போகலையா? போக வைக்கிறேன்.
எம்ஜிஆரது படங்கள் என்று எடுத்துக்கொண்டால் ஜஸ்டினுடன் மக்கள் திலகம் மோதுகின்ற ஒரு சண்டை காட்சி நிச்சயமாக அப்படத்தில் இடம்பெற்றிருக்கும். தமிழ் திரை உலகின் முதல் ஆக்ஷன் ஹீரோ என்று அழைக்கப்படும் நமது தானை தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் வில்லன்களை பந்தாடும் மற்றும் ஒரு சண்டை காட்சி. சத்யா மூவிஸ் தயாரிப்பில் அதிக வசூல் மழை பொழிந்த இதயக்கனி திரைப்படத்தில் வில்லன் நடிகர் ஜஸ்டினுடன் மோதும் ஒரு அருமையான சண்டை காட்சி. சண்டை காட்சிகளில் ஒரு புதுமையை செய்ய வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் அவர் செய்கின்ற சண்டை காட்சிகள் எல்லாம் மிகவும் பிரபலமானவை. பறக்கும் பாவை திரைப்படத்தில் ஒரு சிறிய கைகுட்டையை வைத்துக்கொண்டு என்ன கம்பீரமாக சண்டையிடுகிறார் பாருங்கள் நமது மக்கள் திலகம்.
ஒளிவிளக்கு திரைப்படத்தில் இடம்பெற்ற ஒரு சண்டை காட்சியின் போது ஆர் எஸ் மனோகரிடம் வசனம் பேசிக்கொண்டே அவர் ஸ்டைலாக கோட்டை எரியும் காட்சி.
நானா அவனாங்கிறது இன்னைக்கு முடிவாகும்.
ஆமா, நீயா நானாங்கிறத முடிவு பண்றேன்.
மாட்டுக்காரவேலன் திரைப்படத்தில் மக்கள் திலகம் போடுகின்ற இந்த சண்டை காட்சி இதுவரை தமிழ் திரை உலகில் எந்த நடிகரும் செய்ததில்லை என்று தான் சொல்ல வேண்டும். மக்கள் திலகத்தின் மூன்றாவது கனவு படமான உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்தில் அனைத்து சண்டை காட்சிகளையும் அழகாக அமைத்திருப்பார் எம்ஜிஆர். நீரும் நெருப்பும் திரைப்படத்தில் வில்லன் நடிகர் எஸ் ஏ அசோகனுடன் மக்கள் திலகம் மோதும் இந்த சண்டை காட்சியின் போது மாடியிலிருந்து வேகமாக குதித்து ஸ்டைலாக எழுந்திருப்பார்.
ஆமா, நானே தான்.
குடியிருந்த கோயில் திரைப்படத்தில் சண்டை காட்சி இடம்பெறுவதற்கு முன்பு மக்கள் திலகம் எம்ஜிஆர் செய்கின்ற அந்த அழகான ஸ்டைலை கொஞ்சம் பாருங்கள். எந்த இடத்தில் சண்டை காட்சி இடம்பெற்றால் மிகவும் நன்றாக இருக்கும் என்று முன்கூட்டியே கணிக்கக்கூடியவர்தான் நமது வசூல் சக்கரவர்த்தி எம்ஜிஆர் அவர்கள். சண்டை காட்சியின் போது நமது தானை தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் செய்கின்ற சின்ன சின்ன அசைவுகள் கூட மிகவும் அழகாகவே நமக்கு தோன்றும். குடியிருந்த கோயில் திரைப்படத்தில் மக்கள் திலகம் எம்ஜிஆர் அவர்கள் வில்லன்களிடம் சண்டையிட்டுவிட்டு அவர் தாவிச் செல்லும் அந்த அருமையான ஒரு காட்சி. திரை அரங்குகளில் எம்ஜிஆர் அது சண்டை காட்சிகளை பார்த்துவிட்டு வீடு திரும்பும் ரசிகர்களுக்கு புது தெம்பும் சுறுசுறுப்பும் ஏற்படும் என்று சொன்னால் அது மிகை ஆகாது. காரணம், அந்த அளவிற்கு மக்கள் திலகத்தின் சண்டை காட்சிகள் இடம்பெற்றிருக்கும். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், பெல் பட்டன் அழுத்துங்க.